வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 2/2/2024 ஒரு சிஆர்பியில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவில் என்ன சங்கதியை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கூட்டு குடும்ப சொத்தை ஒரு சில உறுப்பினர்களிடமிருந்து கிரயம் பெற்ற நபர் பாகப்பிரிவினை வழக்கில் அனைத்து சொத்துக்களையும் சேர்க்கலை அப்படிங்கிற ப்ளீடிங்ஸை எடுக்க முடியுமா அப்படிங்கிற சங்கதியை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக பாகப்பிரிவினை வழக்குகளில் அந்த குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட அனைத்து சொத்துக்களையும் சேர்த்து வழக்காடணும். ஒருவேளை ஒரு சில சொத்துக்களை விட்டுட்டு ஒரு சில சொத்துக்களை சேர்த்திருந்தால் அந்த வழக்கானது நான் joinder of necessary properties அப்படிங்கிற தோஷத்தினால அடிபடும். இப்போ பாகப்பிரிவினை கோரி தாக்கல் செய்திருக்கிற வழக்கில் வாதி குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட வேறு சில சொத்துக்களை சேர்க்கலை அப்படிங்கிற வாதத்தை பர்ச்சேசர், சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் எடுக்க முடியுமா? அது குறித்து நான் கூடுதல் எதிர்வழக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெர்மிஷனை கோர்ட்டில் கேட்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஆர்டர் 8 ரூல் 9 பெட்டிஷன் போடுவோம். இதே தான் ரிப்ளை ஸ்டேட்மெண்ட்டுக்கும். முதல்ல நீங்கள் நீதிமன்றத்தில் இந்த ப்ரொவிஷனுக்கு கீழே பெட்டிஷன் போட்டு அனுமதி வாங்கணும். கூடவே உங்களுடைய கூடுதல் எதிர்வழக்குரையையும் தாக்கல் செய்யணும். இந்த கூடுதல் எதிர்வழக்குரையை தாக்கல் செய்யும்போது பல விஷயங்களை பார்க்கணும். அதாவது நீங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்திருந்த எதிர்வழக்குரையில் விடுபட்ட சங்கதிகளை தான் நீங்கள் சொல்லணும். ஏற்கனவே தாக்கல் செஞ்சிருக்கிற எதிர்வழக்குரைக்கு விரோதமாக கூடுதல் எதிர்வழக்குரையில் விஷயங்களை சொல்லி நீங்கள் தாக்கல் செய்ய முடியாது. உதாரணமாக நீங்கள் ஏற்கனவே தாக்கல் செஞ்ச ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் வாதிக்கு சொத்துரிமை கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இரண்டாவதாக அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டு போடும்போது வாதி அவருடைய சொத்துரிமையை விட்டு கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா அந்த வழக்கினுடைய தன்மையே மாறுது. அதாவது நீங்கள் தாக்கல் செய்கிற கூடுதல் எதிர்வழக்குரை அந்த வழக்கின் தன்மையை மாற்றாமல் இருக்கணும். அப்படின்னா அதை அனுமதிச்சுக்கிடுவாங்க, இல்லைன்னா அனுமதிக்க மாட்டாங்க. மேக்சிமம் நீங்கள் ட்ரையல் ஆரம்பிப்பதற்கு முன்பாக கூடுதல் எதிர்வழக்குரையை தாக்கல் செஞ்சிடணும். ட்ரையலுக்கு அப்புறம் கூடுதல் எதிர்வழக்குரை தாக்கல் செய்வதை நீதிமன்றங்கள் அனுமதிப்பதில்லை. ஆனால் சில சூழ்நிலைகளில் அந்த வழக்குக்கு இது அவசியம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ நேரடியாக நாம் வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் கே. முரளிசங்கர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் வாதிகள் மொத்தம் 6 பேர் இருக்கிறாங்க. பத்மாவதி, சிவக்குமார், ஜெயச்சந்திரன், ஜெகதீஸ்வரி, சங்கவி, பிரணேஷ். பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட 24 பேர் இருக்கிறாங்க. இந்த வாதிகளும் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 3 பிரதிவாதிகளும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த வழக்கில் கண்ட 20வது பிரதிவாதி யாருன்னா சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர், அதாவது 1 முதல் 3 பிரதிவாதிகள்கிட்ட இருந்து கிரயம் பெற்ற நபர். அப்போ இதில் கண்டஸ்ட் பார்ட்டிங்கிறது 20வது பிரதிவாதியான மதன்குமார் தான். ஆனால் அந்த வழக்கில் கண்ட 1 முதல் 3 பிரதிவாதிகளும் கடுமையாக கட்சி பண்ணுறாங்க. இந்த வழக்கானது 2010 தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சிஆர்பியில் டிசைட் ஆகிறது வந்து 2024. அப்போது 14 வருடங்கள் ஆகியும் கூட இந்த வழக்கு இன்னும் முடியலை. அநேகமாக இப்போ முடிஞ்சிருக்கும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வாதிகள் வந்து partition கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் ஓமந்திரான் மூப்பனார் அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவர் வந்து எங்கள் தாத்தா. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எல்லாமே பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள். இந்த சொத்துக்களில் எங்களுக்கும் ஷேர் இருக்குது. ஆனால் 1 முதல் 3 பிரதிவாதிகள் எங்கள் ஷேரை மறுக்கும் விதமாக 20வது பிரதிவாதியான மதன்குமாருக்கு வந்து சேல் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த சேல் வந்து செல்லாது, இந்த வழக்கு சொத்தில் எங்களுக்குரிய பாகத்தை பிரித்து தரணும்னு கேட்டு வழக்கை போடுறாங்க. 24 பிரதிவாதிகள் இருக்காங்கன்னா அதில் மேக்சிமம் நிறைய பேர் இவங்க குடும்பத்தை சேர்ந்த நபர்கள். ஏன்னா அந்த வழக்கில் அடுத்தடுத்து ஆட்கள் வந்து இறந்துடுறாங்க. அதனால் அவருடைய வாரிசுகள் இந்த வழக்கில் சேர்க்கப்படுறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் பிரதிவாதிகள் வாதிகளினுடைய வழக்கிற்கு Writtenstatement போடுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணிடுறாங்க. ட்ரையல் ஆரம்பிக்குது. வாதி தரப்பில் ஒரு சாட்சி PW 1 விசாரிக்கப்படுறாரு. அவரை வந்து 20வது பிரதிவாதி குறுக்கு விசாரணை பண்ணுறார். அப்படி குறுக்கு விசாரணை பண்ணும் பொழுது அவர் தன்னுடைய சாட்சியத்தில் ஓமந்திரான் மூப்பனாருக்கு பாத்தியப்பட்ட இன்னும் சில சொத்துகள் இருக்குது, அதை நான் இந்த வழக்கில் சேர்க்கலை அப்படின்னு அட்மிட் பண்ணிடுறாரு. கிராஸை முடிச்சிடுறாங்க. அதன் பிறகு அந்த வழக்கானது வாதி தரப்பு இரண்டாவது சாட்சியத்திற்காக ஒத்திவைக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் 20வது பிரதிவாதி அவருடைய அட்வொகேட்டுக்கிட்ட விவாதிக்கிறாரு. இப்படி PW 1 அவருடைய எவிடன்ஸில் ஓமந்திரான் மூப்பனாருக்கு ஏற்கனவே பாத்தியப்பட்ட சில சொத்துக்கள் இருக்குது, அந்த சொத்துக்களை அந்த வழக்கில் சேர்க்கலன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் அந்த வழக்குகளை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணும்பொழுது அட்வொகேட் வந்து கண்டிப்பாக அந்த சொத்துக்களை அந்த வழக்கில் சேர்க்கணும், அதுக்கு நாம் ஸ்டெப்ஸ் எடுப்போம்னு சொல்லி அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடுறாங்க CPC order 8 rule 9.
இந்த பெட்டிஷனுக்கு வாதிகள் தரப்பில் கடுமையாக ஆட்சேபனை வைக்கிறாங்க. இறுதியாக இருதரப்பு வாதங்களையும் கேட்ட விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த 20வது பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ஆர்டர் 8 ரூல் 9 பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து 20வது பிரதிவாதி மதுரை ஹைகோர்ட்டில் சிஆர்பி மனு வர்றார். இப்போது அந்த 20வது பிரதிவாதியான மதன்குமார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, வாதிகள் வந்து partition கேட்டு சூட்டு போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எல்லாமே ஓமந்தரான் மூப்பனாருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்துக்கள், அவருடைய வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில் எங்களுக்கு ஷேர் உண்டுன்னு கேட்டிருக்காங்க. இந்த ஓமந்தரான் மூப்பனாருக்கு பாத்தியப்பட்ட வேறு சில சொத்துக்களும் இருக்குது. அப்படி இருக்குங்கிறத PW1 அவருடைய சாட்சியத்தில் அட்மிட் பண்ணியிருக்கிறாரு. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களை இந்த வழக்கில் சேர்க்காமல் தாக்கல் செஞ்சிருக்கிற வாதிகளின் வழக்கை தள்ளுபடி செய்யணும். அந்த விவரத்தை கூறி நாங்கள் அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு நாங்கள் பெட்டிஷன் போட்டோம். ஆனால் கீழ்கோர்ட்டு வந்து என்னுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே பாகப்பிரிவினை வழக்குகளில் அனைத்து சொத்துக்களையும் கட்டாயமாக சேர்க்கணும். குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு சில சொத்துக்களை மட்டும் சேர்த்துவிட்டு ஒரு சில சொத்துக்களை சேர்க்காமல் விட்டுவிட்டால் அந்த பாகப்பிரிவினை வந்து செல்லாதுன்னு சொல்லி Mariammal and another versus Subbuthai and others 2013 5 CTC page number 49 அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் எங்களுடைய பெட்டிஷனை வந்து தள்ளுபடி செஞ்சு விசாரணை நீதிமன்றம் தவறு செய்து விட்டது. அதனால் அந்த உத்தரவை ரத்து பண்ணி எங்கள் அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் உத்தரவிடணும்னு கேட்டு ஆர்கியூமெண்ட்டை முடிக்கிறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த வாதிகள் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வந்து Karuppaiah and another versus C Muniyappan and others 2014 2 CTC page number 706 அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டி வாதாடுறார். அவர் வாதாடும் போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மனுதாரரான 20வது பிரதிவாதி யார்? இவர் வந்து ஒரு சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர், இவர் எங்கள் குடும்ப உறுப்பினர் அல்ல. ஓமந்தரான் மூப்பனாருக்கு பாத்தியப்பட்ட வேறு சில சொத்துக்களை சேர்க்கலை அப்படிங்கிற ப்ளீயை யார் எடுக்க முடியும்னா அந்த சொத்தின் இணை உரிமையாளர்கள் தான் எடுக்க முடியும். அப்படி என்றால் 1 முதல் 3 பிரதிவாதிகள் தான் எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள். இப்படி ஒரு விஷயத்தை சங்கதியை கூற வேண்டியது 1, 3 பிரதிவாதிகள் தானே தவிர பர்ச்சேசர் வந்து அப்படி ஒரு ப்ளீயை எடுக்க முடியாது. ஏற்கனவே எங்கள் ஓமந்தரானுக்கு பாத்தியப்பட்ட வேறு சில சொத்துக்களை சேர்க்கவில்லை, அதனால் வாதின வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு 1 முதல் 3 பிரதிவாதிகள் எந்த ப்ளீடிங்ஸும் எடுக்காத நிலையில் பர்ச்சேசரான அந்த மதன்குமார் வந்து இப்படி ஒரு ப்ளீடிங்ஸை ஏற்பதை வந்து ஏற்க முடியாது. ஒரு குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து இந்த வழக்கில் சேர்க்கலைங்கிற ப்ளீடிங்ஸை இணை உரிமையாளர் தான் எடுக்க முடியுமே தவிர பர்ச்சேசர் எடுக்க முடியாது.
அதனால் கீழமை நீதிமன்றம் இந்த மதன்குமாரனுடைய பெட்டிஷனை தள்ளுபடி செஞ்சுருக்கிறது சரிதான். அதனால் நீங்கள் இதில் வந்து எந்த ஆல்டர்னும் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து மதன்குமாரனுடைய சிஆர்பியை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இந்த வழக்கில் பல முக்கிய தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. அந்த உள்ளே சொல்லியிருக்கிற தீர்ப்புகளை நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மெயினான தீர்ப்பை நான் யூடியூப் சேனல்லேருந்து எடுத்துருவேன், நம்ம சேனல்லே. இப்போ எனக்கே ஏதாவது தீர்ப்பு வேணும்னாலும் கூட நான் என் சேனலில் தான் போய் எடுப்பேன். இதுக்குள்ளே சொல்லியிருக்கிற தீர்ப்புகளை நான் எழுதி வச்சுக்கிடுவேன், நீங்களும் எழுதி வச்சுக்காங்க. இப்போ இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் வந்து பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எல்லாமே ஓமந்தரானுக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்துக்கள்னு சொல்கிறாங்க. அவர் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டதுனால எங்களுக்கும் ஷேர் உண்டுன்னு சொல்கிறாங்க. 1 முதல் 3 பிரதிவாதிகள் அந்த ஓமந்தரானினுடைய குடும்ப உறுப்பினர்கள். இந்த மனுவை தாக்கல் செஞ்சிருக்கிற மதன்குமார் அந்த வழக்கில் 20வது பிரதிவாதி. அவர் யாருன்னா பர்ச்சேசர். ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட சில சொத்துக்களை சேர்க்கவில்லை அப்படிங்கிற சங்கதியை எழுப்ப வேண்டியது குடும்ப உறுப்பினர்கள் தானே தவிர பர்ச்சேசர் வந்து எழுப்ப முடியாது. பர்ச்சேசருக்கு அந்த ரைட்டு கிடையாது. ஏன்னா அவர் குடும்பத்திற்கு முற்றிலுமாக அந்நியர். அவர் வந்து குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட சில சொத்துக்களை சேர்க்கவில்லை அப்படிங்கிற ப்ளீயை வந்து எடுக்க முடியாது. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பானது சரிதான் அப்படின்னு சொல்லி இந்த 20வது பிரதிவாதி மதன்குமார் தாக்கல் செஞ்சிருக்கிற சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டுட்டாங்க. நான் வழக்குக்குள்ளே போகலை, இந்த சிஆர்பியில் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முதல்ல நீங்கள் அடிஷனல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு வழக்கின் எந்த நிலையிலும் நீங்கள் மனு தாக்கல் செய்யலாம். ஒன்று, கிராஸ் எக்ஸாமினேஷனில் அவங்க அட்மிட் பண்ணிட்டாங்க, அதனால் அதை ஸ்டேட்மெண்ட்டில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பெட்டிஷன் போடலாம். மேக்சிமம் ட்ரையல் ஆரம்பிப்பதற்கு முன்பாக நீங்கள் அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போட்டுடணும். ட்ரையல் ஆரம்பித்த பிறகு அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போட முடியாது. அப்படி ஒரு வேளை நீங்கள் பெட்டிஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு 100%ல் 1% தான் சான்ஸு, 99% உங்கள் பெட்டிஷனை டிஸ்மிஸ் தான் பண்ணுவாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் போடும் பொழுது ஏற்கனவே தாக்கல் செஞ்சிருக்கிற எதிர்வழக்குறையில் கண்ட சங்கதிகள் மாறாத நிலையில் அதற்கு அடிஷ்னலாகத்தான் போட முடியும். நீங்கள் ஏற்கனவே தாக்கல் செஞ்சிருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு விரோதமாக ஒரு சங்கதியை கூறி நீங்கள் அடிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போட முடியாது. நீங்கள் தாக்கல் செய்கிற அடிஷ்னல் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டானது அந்த வழக்கினுடைய தன்மையை மாற்றாமல் இருக்க வேண்டும். அடுத்ததாக பாகப்பிரிவினை வழக்குகளில் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட சில சொத்துக்களை சேர்க்கலை அப்படிங்கிற வாதத்தை யார் எழுப்ப முடியும் அப்படின்னா அந்த குடும்ப உறுப்பினர்கள் தான் எழுப்ப முடியுமே தவிர குடும்ப உறுப்பினர்கள்ட்டிருந்து கிரயம் வாங்கிய நபர் அந்த ப்ளீயை வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த பாகப்பிரிவினை வழக்குகள், சிவில் சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு வந்து மிக உபயோகம், ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். இதனுடைய இது எந்த இதில் இதை புக்கில் இதாக இருக்குன்னா 2024 One Law Weekly page number 945 அப்படிங்கிறதுல வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கு. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.